பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி. ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. பிறர்வயமாகா பெரியோய் போற்றி. பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. பேரருட்கடலாம் பொருளே போற்றி. முடிவில் ஆற்றில் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவோய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் என்னும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. அறம் வளர் நாயகி அம்மே போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. இருளொழித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவினுக்கு அறிவாயானாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாமாதி போற்றி. தூண்டு சுடரனைய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.